Hello everyone, welcome Level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். PFல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூ ஆப்ஷன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது EPF IGMS அப்படின்னு சொல்லுவோம். அந்த போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை உடனே சரி செய்யலாம். அந்த வசதி இதை இந்த வீடியோவிலும் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2 Cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் அவங்க தரப்புலேருந்து ஜூலை 4ஆம் தேதி ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது ஒரு சர்க்குலர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த சர்க்குலரில் என்ன சொல்கிறாங்கன்னா, deployment of functionality for the standard operating procedure, அதாவது SOP on freezing or defreezing the member ID and UAN or establishment. So இது சம்மந்தம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சப்ஜெக்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட uan அக்கௌண்ட் நம்பரோ அல்லது pf நம்பரோ, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கம்பெனி, அதாவது எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோட அந்த ஐடி நம்பரோ, இதில் ஏதாவது ஒன்று ஃப்ரீஸ் ஆயிருச்சு, அதாவது ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களோட uan நம்பர் வந்து பிளாக் ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதை அன்பிளாக் பண்ணுறதுக்காக EPF IGMSங்கிற போர்ட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா grievance ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நாளாக நம்மளோட uan அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணலை, அதாவது 3 வருஷம் 4 வருஷம் அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த uan அக்கௌண்ட்டில் எந்த ஒரு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகலை, அதாவது நம்ம எந்த கம்பெனிலையும் ஒர்க் பண்ணல அப்படின்னாலுமோ அல்லது நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், ஸோ அந்த அக்கௌண்ட்டை விட்டுட்டு வேறு அக்கௌண்ட்டில் நமக்கு uan போட்டிருக்காங்க, பணம் போட்டிருக்காங்க அப்படின்னாலுமோ பழைய அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகாமல் இருந்துகிட்ருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா அந்த uan வந்து இன்வாலிட் அக்கௌண்ட்டாக மாறிடும், சரிங்களா? ஸோ இது வந்து அந்த PFக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் கம்பெனி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த establishment ஐடி அப்படிங்கிறது லாக் ஆயிரும். ஸோ அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்க்குலர் விட்டுருக்காங்க. இந்த சர்க்குலர் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 4ஆம் தேதி, அதாவது இந்த மந்த் தான் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 22ஆம் தேதியே இதுக்கு ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், அதாவது SOP வந்து விட்டுருந்தாங்க, freezing or defreezing the member ID, UAN and establishment அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அதோட ஃபங்க்ஷனாலிட்டி தான் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஃபங்க்ஷனாலிட்டியில் ஸோ நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பரில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எப்போ நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்ல, அதுக்காக அந்த EPF IGMS போர்ட்டலில் நாங்கள் புது ஆப்ஷன் கொண்டு வருவோம் அப்படின்னு தான் அப்போ சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான இப்போ ப்ரொசீஜர், அதுக்கப்புறம் ஆப்ஷன் எல்லாமே வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் நீங்கள் ஃபஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி நீங்கள் ஒரு கம்பெனியில் ஏங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் பிங்கிற கம்பெனியில் இப்போ கரண்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஏங்கிற கம்பெனியில் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு uan அப்படிங்கிறது இருக்கும். ஆதாரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க ஆதார் நம்பரை அப்படின்னா கம்பல்சரி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு uan தான் வரும், ஒரு pf number தான். ஆனால் இதுக்கு முன்னாடி ஆதார் வராதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதார் பேஸ்டு இல்லாமல், ஸோ அவங்களுக்கு ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு PF number, அதாவது uan number வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி கிரியேட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அந்த, அதாவது ப்ரீவியஸ் ஆதாருக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு uan இருக்கும். ஆதார் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த uan நம்பரை கொடுத்துருக்க மாட்டீங்க. நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ண கம்பெனியில் வந்து கொடுத்துருக்க மாட்டீங்க. அதனால அவங்க புதுசாக வந்து ஒரு uan வந்து ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கிறப்போ அந்த ஃபஸ்ட் uan அப்படிங்கிறது க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட் uan எதுக்காக க்ளோஸ் ஆகுதுன்னா, நீங்கள் அப்படியே விட்டுருப்பீங்க, எந்த ஒரு வரவு செலவும் பார்க்காம அமௌண்ட்டும் கிளைம் பண்ணாமல் அப்படியே விட்டுருப்பீங்க. அதனால் வந்து அது க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி அக்கௌண்ட் வந்து PF account வந்து க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து டீஃப்ரீஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது பிளாக் ஆனதை நம்ம எடுத்துக்கலாம், அன்பிளாக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ஆப்ஷன் தான் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கான போர்ட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் வந்துடுங்க. அதில் EPF IGMS அப்படின்னு இந்த டைப் பண்ணிக்கங்க. இதை டைப் பண்ணது ஃபஸ்ட் லிங்காக வரும், அது ஓகே கொடுத்துருங்க. ஸோ இந்த EPF IGMS அப்படிங்கிறது EPF I grievance management system அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இதில் ரிஜிஸ்டர் கிரிவன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் அப்லோடு கிரிவன்ஸ் டாக்குமெண்ட்டு, ஸ்டேட்டஸ், இது எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் தான் பண்ணுற கிரிவன்ஸை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட ஸ்டேட்டஸை நம்ம பார்த்துக்கலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டேட்டஸ் பார்க்குறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிறது இந்த கிரிவன்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். அந்த கிரிவன்ஸு கொடுத்த அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நம்ம இங்கே கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மொபைல் நம்பர் செக்யூரிட்டி கொடுத்து சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து இதோட ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் grievance கொடுக்குறேன். ரிஜிஸ்டர் grievance கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு இந்த போர்ட்டல் வந்துடும். ரிஜிஸ்டர் grievance அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் PF மெம்பரா அல்லது EPS பென்ஷனரா எம்ப்ளாயரா அதர்ஸா. அதாவது PF மெம்பரா அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணுறவங்க தான் PF member அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம பேரில் தான் வந்து அந்த PFஏ வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம தான் PF member அப்படிங்கிறது. ஸோ ஒரு தொழிலாளியாக இருந்தாங்கன்னா PF member. அதே பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க EPS pensioner அப்படின்னா இந்த ஆப்ஷன். நீங்கள் பென்ஷன் 60 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, நான் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன் PFல அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம். ஒருவேளை ஒரு கம்பெனி ஹெச்ஆரோ அல்லது அந்த மேனேஜ்மெண்ட்டோ அவங்க வந்து ஏதாவது grievance கொடுக்குறாங்க, ஏதாவது அவங்க வந்து அப்ளை பண்ணுறாங்க, எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த எம்ப்ளாயர் அப்படின்னா அவங்க தான். ஓகேங்களா? அந்த கன்சர்ன் ஹெச்ஆரோ அல்லது மேனேஜ்மெண்ட்டோ. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா மற்ற தரப்பு. ஸோ நீங்கள் வேறு யாருக்காவது அப்ளை பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அதர்ஸ்ன்னு கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போது PF member தான். அந்த PF member அப்படிங்கிறது கொடுத்துருங்க. PF மெம்பருங்கிறது கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் இதோட வீடியோ வந்து லிங்க் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இதோட வெப்சைட் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நான் இதற்கான வழிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஸோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ப்ரொசீஜரை இந்த வீடியோவோட நான் அப்படியே அட்டாச் பண்ணுறேன், கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ இதோட சர்வர் வந்து டவுனாகவே இருக்குது.
ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ அதில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு PF மெம்பராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் போயிட்டு அந்த ட்ராப் டவுனில் கிரிவன்ஸ் எதை பற்றியான கிரிவன்ஸ் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு இருக்கும். ஸோ நான் அதை வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன், நீங்கள் அதையும் வந்து தெரிஞ்சுக்கங்க. மார்க் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பிளாக் ஆர் அன்பிளாக் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம பண்ணுற எல்லா ஸ்டெப்லேயுமே அந்த ஒன்றே ஒன்று மட்டும் தான் சேஞ்ச் ஆகும், மற்றபடி எதுவுமே சேஞ்ச் ஆகாது. நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது எல்லாமே அதில் வந்துடும். சரிங்களா?
நீங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு PF member. அதனால் நீங்கள் PF மெம்பரை செலக்ட் பண்ணிக்கங்க. PF மெம்பரை செலக்ட் பண்ணதுமே யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர், உங்களோட uan நம்பரை அங்கே ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கோடு கேட்கும். அதுக்கப்புறம் இதை கெட் டீட்டெயில் கொடுத்தீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இதுக்கும் கீழே வந்து ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு நான் என்னோட uan நம்பரை இங்கே ரிஜிஸ்டர் பண்ணிடுறேன். செக்யூரிட்டி கோடு இருக்கும், அதை என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிட்டு கெட் டீட்டெயில்ஸ் கொடுங்க. கொடுத்ததுமே கீழே uan details அப்படின்னு வரும். உங்களோட uan number last 3 digit show ஆகும். அதே மாதிரி உங்கள் name, mobile number last 3 digit show ஆகும். இமெயில் ஐடி இது எல்லாமே ஷோ ஆகும். நீங்கள் கெட் OTP கொடுங்க. கெட் OTP கொடுத்ததுமே உங்களுக்கு OTP ஒன்று ரிசீவ் ஆகும். அதை நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். இது சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுமே OTP verified successfully அப்படின்னு வரும். இது ஓகே கொடுத்துட்டு கீழே பர்சனல் டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். பர்சனல் டீட்டெயிலில் உங்களோட டீட்டெயிலாம் இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட அட்ரஸ் ஃபுல்லாகவே மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்து வந்து இங்கே ஒரு செக்யூரிட்டி கோட் கேட்கு. செக்யூரிட்டி கோடை இங்கே மென்ஷன் பண்ணிட்டு கீழே select PF number to grievance against அப்படின்னு இருக்கும். நீங்கள் எந்த கம்பெனியில் கரண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கரண்ட் கம்பெனி வந்து இங்கே ஷோ ஆகும். அந்த கரண்ட் கம்பெனியை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணதுமே ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். அதுக்கு மேலே எந்த கம்பெனி மேலே நம்ம கிரிவன்ஸ் கொடுக்க போகிறோமோ அந்த கம்பெனியோட member id இங்கே ஷோ ஆகும். அடுத்து வந்து கிரிவன்ஸ் ரிலேட்டட் டு அப்படின்னு இருக்கும். PF office பற்றியா, இல்லை எம்ப்ளாயர் மேலேயா, அல்லது EDLI சம்மந்தமாவா, அல்லது பென்ஷன் அதை பற்றியா அப்படின்னு.
ஸோ இந்த ஆப்ஷனில் நான் ஃபஸ்ட்டு PF member அப்படின்னு இருக்கும். ஸோ நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். அதை செலக்ட் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்ததான் வந்து கேட்டகரி அப்படின்னு இருக்கும். அதாவது கிரிவன்ஸ் கேட்டகரி, நம்ம என்ன காரணத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி சொன்னோம். ஸோ ஏதாவது நம்ம அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆயிருச்சா, ஸோ இந்த மாதிரி அன்லிங்கடில் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பிளாக், அதை வந்து அன்பிளாக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நம்மளோட மெம்பர் ஐடியாக இருக்கட்டும், அதாவது கம்பெனியோட member id அல்லது நம்மளோட PF number, எது வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோமோ, அதாவது அந்த அன்லாக் பண்ண போகிறோமோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறோம். அந்த ஆப்ஷன் நான் கீழே அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்கன்னாவே இருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PF வந்து பிடிச்சிருப்பாங்க சேலரிலேருந்து. சப்போஸ் உங்களுக்கு PF கட்டாமல் விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் நீங்கள் அதை வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? அது எம்ப்ளாயர் அப்படின்னு இருக்கு மேலே, அதை கொடுத்து நீங்கள் அவங்க மேலே ரைஸ் பண்ணலாம் கம்ப்ளைண்ட். ஓகேங்களா? அங்கேயே பிளாக் ஆர் அன்பிளாக் அப்படின்னு இருக்கும். நான் அந்த அன்பிளாக் அதை கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டிஸ்கிரிப்ஷன், அதாவது கிரிவன்ஸோட டிஸ்கிரிப்ஷன், நம்ம மேலே என்ன சொல்லியிருக்கோம், என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத இங்கே வந்து கீழே அப்படியே நம்ம கொடுக்கணும். நான் லாஸ்ட்டு 3 இயர்ஸாக வந்து இந்த மாதிரி uan இருந்தது, பட் நான் வந்து யூஸ் பண்ணலை, அதனால் என் அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு அதை ரிட்ரைவ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இங்கே வந்து டைப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் உங்கள் PFல ஸ்னாப் எடுத்து வச்சுருங்க, அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருங்க. அந்த ஸ்னாப்ஷாட் எடுத்து வச்சதும் பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனை இருக்கோ, அதாவது நீங்கள் PF login பண்ணுறப்ப இந்த மாதிரி இஷ்யூ வருது அப்படின்னா அந்த பாப்பப் எல்லாமே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே கீழே பாருங்கள், சப்மிட் அப்படின்னு இருக்கும். நான் சப்மிட் கொடுத்துறேன். சப்மிட் கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த கிரிவன்ஸு சப்மிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.